அவ எந்த வேலை செய்யலனாலும் என்ன நல்லா பாத்துக்கிறா எனக்கு அது போதும் இனிமே இது ஒரு விஷயமா பேசாதீங்க ம் சரியா போச்சு உனக்கு என்ன அவன் வேலைக்கு போக வேணான்னு ஈஸியா சொல்லிட்டேன் ஏதோ நீ நடத்துற கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் சரி இல்லனா நீயும் ஏதோ ஒரு வேலைக்கு போய் தான் கஷ்டப்படணும் அப்படி ஒரு சூழ்நிலை தான் உனக்கு புத்தி வரும் அம்மா இப்படி காலையிலேயே எதையாவது பேசிட்டு இருக்காதம்மா என்று சொன்ன சந்தனா வெறுப்புடன் அங்கிருந்து கிளம்பி சென்றாள் இதை முடிச்சிட்டு காஃபி போட்டுடு சரி என்று தலையாட்டினான் ஹரிஷ் ஹரிஷுக்கு வேலை இல்லாததால் அவனுக்கு ஆதரவாக பேச முடியாமல் சந்தனா கூட அமைதியாகி போனாள் ஹரிஷ் ஆஹ் அம்மாவுக்கு காபி கொடுத்துட்டேன் ஏங்க ஒரு நிமிஷம் சந்தனா கூப்பிட்ட சந்தோஷத்தில் அவசரமாக காபி போட்டு கொண்டு வந்தான்

வீட்டு வேலையை பார்த்துட்டு அம்மாக்கு காஃபி போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்துடலாம்னு நினைக்கிறியா இல்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது இந்த மாசம் நீ வேலைக்கு போகலனா என் முகத்திலே முழிக்காத உனக்கு என் கம்பெனிலேயே வேலை வாங்கி தர முடியும் ஆனா அது ஆப்ளிகேஷன் மாதிரி இருக்கும் எனக்கு அதுல இஷ்டம் இல்ல ஓ திறமைக்கு ஏத்த வேலை தேடு அப்பதான் நான் ஹாப்பியா இருப்பேன் புரிஞ்சுதா உனக்கு புரிஞ்சுதா ஆ புரிஞ்சது சரி இப்ப என் கூட வா ம் கம்பெனியின் முக்கியமான மீட்டிங் இருந்ததான் சந்தனாவை ஆஃபீஸில் டிராப் செய்வற்கு தன்னுடைய பழைய ஸ்கூட்டரில் அவளை அழைத்து வந்தான் ஹரிஷ் அதை பார்த்த பிரதீப் ஹலோ சந்தனா ஏன் இவ்ளோ லேட்டு கம்பெனி நஷ்டத்தில் ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஃபண்டிங் பார்ட்னரை தேடிக் கொண்டிருந்தாள் சந்தனா அதே நேரத்தில் சந்தனாவிற்கு அறிமுகமான பிரதீப் கெட்ட எண்ணத்தோடு உதவி செய்வதற்கு முன் வந்தான் ஆ சா சாரி பிரதீப் இட்ஸ் நை பே அவளுக்கு பின்னே நெஞ்சு கொண்டிருந்த ஹரிஷை பார்த்த பிரதீப் கிதியரு

இது போதுமே இவ்வளவு அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் என்று குதர்க்கமாக யோசித்த பிரதீப் ஹரிஷை பார்த்து என் கம்பெனியில ஒரு வேலை இருக்கு சரியா திடீரென பிரதீப் கேட்டதும் என்ன சொல்வது என்று தெரியாமல் யோசித்த ஹரிஷ் சந்தனாவை பார்த்தான் கவலைப்படாத நல்ல ஜாப் தான் அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பினான் பிரதீப் சந்தனாவும் பிரதீப்பை பின் தொடர்ந்தபடி ஹரிஷை அங்கிருந்து புரட்டினாள் இதையெல்லாம் யோசித்தபடியே வீட்டிற்கு வந்தான் ஹரிஷ் ஹரிஷ் இதை யோசித்துக் கொண்டே அடுப்பில் வைத்த பாலை மறந்து போக பொங்கி ஊற்றிய பாலை பார்த்தபடியே கோபமாக அங்கே வந்தார் திலகவதி ரூபா மட்டும் கத்து வச்சிருக்கேன் பொண்ணு வர டைம் ஆச்சு சீக்கிரம் போடு வீட்டுக்கு வந்த சந்திரா ஏம்மா சாப்பிடுறியா பார்த்து கொஞ்சம் வா ஏ இருக்க விஷயம் சரி காபி கொடுத்துட்டு போ உம் தன்னுடைய கோபமாக நின்று கொண்டிருந்த சந்தனாவை பார்த்த ஹரிஷ் கதவை மூடி விட்டு அமைதி காத்தான் தேடி பேரு வேலையை செய்யறதுக்கு உனக்கு எங்க மலிக்குது அப்படி இல்ல சந்தனா இப்படியே தண்டசோறு சாப்பிட்டு வாழ்க்கைய ஓட்டலான்னு பாக்குறியா ஐயோ அவன் கம்பெனியை இன்வெஸ்ட் பண்றதே எனக்கு பிடிக்கல அவங்ககிட்ட நான் வேலை செய்யணுமா அவன் எவ்வளவு கெட்டவனு உனக்கு தெரியல பொறுப்படாதவங்க பேசுற பேச்சு இதெல்லாம் ஒரு பெரிய கம்பெனியை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது அப்படி இல்ல சந்தனா போதும் என்று கை காட்டிய சந்தனா ஏன் கம்பெனியை நம்பி இருக்கிறவங்களை எல்லாம் நான் நடு ரோட்ல விட முடியாது நீ மோசம் பண்ற மாதிரி என்ன நம்பினவங்களை என்னால மோசம் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு சந்தனா நகர நான் போறேன் சந்தனா நான் அந்த வேலை செய்யறேன் அவன் அப்படி சொன்னதும் சந்தனா ஓடி வந்து ஹரிஷை கட்டி அணைத்து கொண்டாள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தனா தன்னை கட்டி பிடித்தது ஹரிஷுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது இப்பவே பிரதீப் கிட்ட சொல்றேன் சந்தனா உடனே பிரதீபுக்கு போன் செய்தாள் ஹாய் ஹலோ பிரதீப் சாரி டூ டபிள் யோ என் ஹஸ்பண்ட் ஹரிஷோட வேலை விஷயமா கால் பண்ணேன் சரி நாளைக்கு ஆஃபீஸ் வர்ற சொல்லுங்க Thank thank you, thank you you. so so much. Harish, job so ready happy for அதை சொல்லிவிட்டு, மரியாதை கூடி எங்க, இங்க கொண்டிருந்தார் ஆளு பாக்கிறதுக்கு நம்பிக்கையானவங்களா இருந்தா அதான் கூப்பிட்டேன் நான் மொக்க செக்யூரிட்டி தேவைப்படுதுல அதான் என்று சொன்னான் பிரதீப் அதை கேட்டு மேனேஜரா அடுத்த நாள் ஹரிஷை கொண்டு பிரதீப் ஆஃபீஸுக்கு வந்தாள் சந்தனா இன்டர்வியூக்காக ஹரிஷுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தாள் ஆல் த பெஸ்ட் நான் பிரதீப் பார்த்துட்டு வந்துடுறேன் எதனால நம்ம கம்பெனி ஷேர்ஸ் அடி வாங்கிட்டுருக்கு எனக்கும் அதுதான் ஏனோ புரியல நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எங்க சொதப்புதுன்னு கண்டுபிடிக்க முடியல ம் டு சம்திங் இப்படியே போச்சுன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு பதில் சொல்ல முடியாது இந்த ஷேர்ஸ் பத்தி அனலைஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனும் தெரியும் அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் ஐ திங்க் ஹீ கேன் ஹெல்ப் அஸ் தென் டூ விட் நாவ் ஆஹ் ஓகே

யா, yeah, ஹாப்பி! Then, consider it as done. Hmm. Yeah, husband. Well, I'll wait for you. <laughs> sure, let's go. Oh. லாபியில் இண்டர்வியூக்காக காத்திருந்த ஹரிஷ் முகத்தை பார்த்த பிரதீப் கம்பெனியின் சிஇஓ ஹரிஷிடம் வந்து நீங்கள் எங்க சரிங்க அனைவரும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர்

ராஜேஷ்வர் குரூப்ஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும் அவர் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அவர் நினைச்சா வாங்க முடியாத கம்பெனியே இங்க கிடையாது அதுக்குள்ள எங்க போனாரு ஹரிஷுக்கு போன் செய்த சந்தனா போன் கட்டானதால் எரிச்சல் அடைந்தாள்

சந்தனா சந்தனாவின் வார்த்தைகளை கேட்டு மனம் உடைந்து போனான் ஹரிஷ் ஐ ஸ்டில் காண்ட் பிலீவ் திஸ் இட்ஸ் ஓகே சம்டைம்ஸ் நம்ம செஸ்ல இருக்கும்போது இந்த மிஸ்டேக் நடக்கும் பட் ஐ டோன்ட் அக்ரி வித் யூ கண்டிப்பா அது அவர்தான் தான் அவரை பார்க்கும் எனக்கு தெரிஞ்சது லெட்ஸ் டிஸ்கஸ் சம்திங் எல்ஸ் இது புது பழக்கமா இருக்கு ரிலாக்ஸ் நான் சொன்ன மாதிரி டிவர்ஸ் பண்ணு டென்ஷன் போகிறதுக்கு அதுதான் கடைசி சான்ஸ் அம்மா ப்ளீஸ் நான் நிம்மதியா சமைக்கவா வேண்டாமா நீயே சொல்லி கொண்டிருக்க சரியாக கிச்சனுக்கு வந்தான் ஹரேஷ் தன்னை பற்றி பேசுவது அவனுக்கு கேட்டது பொறுமையாக சந்தனாவின் அருகில் சென்றான் சந்தனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொல்ல ஏதாவது பிரச்சனையா அதெல்லாம் இல்ல எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு நான் இன்னைக்கே ஜாயின் பண்ணணும் வாவ் ரொம்ப நல்ல நியூஸ் சொல்லிருக்க இத சொல்ல உனக்கு எதுக்கு இவ்ளோ தயக்கம் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவன்னு தெரியல அதான் யோசிச்சேன் நான் இன்ன ரியாக்ட் பண்ண போறேன் வீட்டிலேயே இருந்தா உனக்கு தான் போர் அடிக்கும் நானே இத பேசலாம்னு இருந்தேன் அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட ஆ என்ன வேளை என்று சந்தனா ஹரிஷிடம் கேட்க ஹரிஷ் பேசுவதற்கு முன்னரே திலகவதி கிண்டல் அடித்து பேசினார் ஆ இவனுக்கு என்ன பெரிய கலெக்டர் போஸ்டா கொடுக்க போறாங்க செக்யூரிட்டி வேலையோ ரோட்ல பாம்ப்லெட் கொடுக்கிற வேலையோ தான் இருக்கும் ஹரிஷை அவமானப்படுத்துவதற்காக திலகவதி பேசிக்கொண்டிருக்க

நாட்டிலேயே மிகப்பெரிய டாப் டிஜிட்டல் என்டர்டைன்மெண்ட் கம்பெனியான ராஜேஸ்வரன் மீடியாவின் புதிய சிஓக்காக அனைவரும் ஆவலாக காத்துக் அந்த சிஓவுடன் டய பைத்துக் கொள்வதற்காக ராஜேஸ்வரன் மீடியா ஹெட் குவார்டர்ஸில் பல செலிபிரிட்டிகள் காத்து கிடந்தனர் திடீரென அந்த இடத்திற்கு பெரிய சொகுசான பி கார் வந்து நின்றது புதிய சிஓ வந்திருக்கிறார் என அனைவரும் அந்த காரை நெருங்கி போக அந்த காரில் இருந்த ஒரு அழகான பெண் இறங்கினாள் அனைவரும் அந்த பெண்ணிடம் பூங்கொத்துகளை கொடுத்து வரவேற்க ஆனால் அவளோ அமைதியாக அதனை மறுத்தாள் ஐயோ சாரி நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல நான் நம்ம சிஓக்கு பர்சனல் அசிஸ்டன்ட் என் பேரு ஜாஸ்மின் என சொல்லிவிட்டு ஆபீஸுக்குள் சென்றாள் பிஏவே பி எம் டபிள்யூ காரில் வருகிறார் என்றால் சிஇஓ எப்படி வருவார் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர் அப்போது முப்பது வயது உடைய ஒருவன் ஒரு ஓட்டை ஸ்கூட்டரில் எந்த ஆடம்பரமும் இன்றி பழைய ஃபார்மல் ட்ரெஸ் அணிந்து கொண்டு அங்கே வந்தான் அவன் ஆபீஸ் உள்ளே செல்ல முயற்சிக்க அதனை கவனித்த ரிசப்ஷனிஸ்ட் ஷில்பா ஓடி வந்து அவனை தடுத்தாள் ஹலோ மிஸ்டர் எங்க போற ஹாய் மேம் என் பேர் ஹரீஷ் பிளீஸ் தடுக்காதீங்க நான் உள்ள போகணும் பிரதர் உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்கே அலோ கிடையாது உன்னை யார் இங்கே வர சொன்னது என லேசான கோபத்துடன் கேட்டாள் மேடம் ப்ளீஸ் என்ன உள்ள விடுங்க நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன் ஆ ப்ளீஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் டே எனக்கு லேட் ஆகுது என்ன ஹரிஷ் ரிக்வஸ்ட் செய்தான் ஓ ஆமா என்ன ஒர்க் பிரதர் செக்யூரிட்டி கார்டை ஜாயின் பண்ணியிருக்கியா அவங்களாம் வெளியே இருக்கணும் உள்ள கூப்பிடும்போது மட்டும் வந்தா போதும் நீ வேற டிஸ்டர்ப் பண்ற நாங்க புது சிஓக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் என சொல்லிவிட்டு கோபமாக திரும்பினாள் ஹலோ மேடம் நான் தான் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கிற புது சிஇஓ உள்ள விடுங்க நான் போகணும் என்னது புதுசா வந்திருக்க சிஇஓவா

இந்த உலகத்தில் எந்த ஜாபும் தப்பே இல்லை எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறது தான் தப்பு நான் நினச்ச இந்த வேலையை விட்டு ஒன்று தூக்க முடியும் ஆனால் அப்படி பண்ணால் உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும் இனிமேல் ஃபியூச்சரில் எந்த தப்பும் பண்ணாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஓகேவா என ஷில்பாவிற்கு பாடம் கற்பித்தான் ஹரேஷ் ஷில்பா அவமானமாக உணர்ந்தாள் சாரி சார் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் என அவள் கூறினாள் பின் அனைவரும் பூங்கொத்துகளை கொடுத்து ஹரிஷிற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் ஆ ஃப்ளவர் எனக்கா உங்களுக்காக தான் சார் Thank you. Welcome, sir. மறுபக்கம் சந்தனா தன்னுடைய ஆபீஸ் அனைத்து மேனேஜர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் வைத்தாள் பாருங்க ராஜேஸ்வரன் மீடியாக்கு புது சிஇஓ வந்திருக்கிறதா தெரிஞ்சிருக்க நம்ம ரொம்ப நாளா அந்த கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் பட் அது சாத்தியம் ஆகல இப்போ புது சிஇஓ கிட்ட நம்ம ப்ரொபோசலை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணி டீலை முடிச்சிடணும் இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க என தன்னுடைய மேனேஜர்களை கேட்டால் சந்தனா அதுக்கு எல்லோரும் சரி என்று முடிவெடுத்தனர் Tell me your opinions That's good idea Fresh approach பண்றது better நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த டீலுக்காக நீங்களே போய் ராஜேஸ்வரன் CEO பார்த்து பேசலாம் சந்தனாவும் கூட அதேதான் யோசித்தாள் அதே எக்ஸைட்டமென்ட்ல சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாள் அம்மா ஹரிஷ் ஹரிஷினு வீட்டுக்கு வரலையா இன்னும் வரல எங்க என்ன செஞ்சிட்டு

மறுநாள் சந்தனா ராஜேஸ்வரன் மீடியா கம்பெனிக்கு சென்றாள் அங்கிருந்த ரிசப்ஷனஸ் ஷில்பாவிடம் தன்னை தானே அறிமுகம் செய்தாள் எக்ஸ்கியூஸ் மீ என் பெயர் சந்தனா நான் சந்தனா குரூப்ஸோட எம்டி உங்க சிஇஓ கிட்ட அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிருக்கேன் கொஞ்சம் இன்ஃபார்ம் செய்து விஷயத்தை கூறினாள் ஷில்பா அதற்கு பதிலளித்த ஜாஸ்மின் நான் சார் ஸ்கெடில் பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஓகேவா வெயிட் பண்ண சொல்லுங்க ஆ நான் வெயிட் பண்றேன் ஓகே மேம் வெயிட் பண்ண சொல்லியதும் அவங்க உள்ள சோஃபா விலமர் தான் சந்தனா எக்ஸ்கேஸ் வெளியே ரிசப்ஷனில் காத்துக் கொண்டிருந்த சந்தனாவை பார்த்ததும் ஹரீஷ் அதிர்ச்சி அடைந்தான் சந்தனா எங்கெங்க நம்ம சியூ ஆன விஷயம் தெரிஞ்சுருக்கோமோ என யோசித்துக் கொண்டிருந்தான் ஹரீஷ் ஹலோ ஹலோ ஜாஸ்மின் கம் டு மை கேபின் ஓகே சார் சார் கூப்பிடுறாங்க ஹரிஷ் யார் என்று தெரியாதது போல் ஜாஸ்மினிடம் கேட்டான் சார் வெளியே ரிசப்ஷன்ல உட்காந்துருக்கு லேடி யாரு அவங்க சந்தனா குரூப்ஸோட எம்டி சார் நம்ம கம்பெனியோட டை அப் வந்திருக்காங்க அதுக்கான ப்ரொபோசல் கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க உங்க அப்பாயின்மெண்ட் கூட இருக்கு உங்களுக்கு ஓகேன்னா வர சொல்றேன் நோ அவசரம் இல்லை அவங்க ப்ரொபோசல் ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வாங்க ஓகே சார் என்று ஜாஸ்மின் சென்றாள் அவள் சந்தனாவை பார்க்க சென்றாள் மேடம் எங்க சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாரு ஓகே நானே உள்ள வந்து ப்ரொபோசல் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருந்தேன் இல்லங்க இப்போ பிஸியா இருக்காங்க உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று ஜாஸ்மின் சொன்னதும் சந்தனா யோசித்துக்கொண்டே தன் கையில் இருந்த ஃபைலை கொடுத்தாள் ஓகே ஓகே மேம் இவ்வளோ பிஸியாக இருக்கிற மனுஷன் ஃபைலை மட்டும் ஏன் கேட்குறாரு ஜஸ்ட் ஃபைல் மட்டும் வாங்கிட்டாரு

ஒரு <laughs> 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 சந்தனா சிஓவை பார்க்காததினால் சிறு ஏமாற்றம் அடைந்தாலும் டீல் ஓகேயான சந்தோஷத்தில் ஆனந்தமாய் வெளியே சென்றாள் சந்தனா வெளியே போனதை உறுதிப்படுத்திய ஹரிஷ் தன் கேபினை விட்டு வெளியே வந்தார் ஹலோ யா யா சொல்லுங்க யா யா வர வர வந்து சைன் போடுறேன் உங்க ஆன்லைன் மீட்டிங்காக அமெரிக்கா அண்ட் ஜப்பான் கிளைண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க

சாரி யார் நீங்க என்ன வேணும் ராஜேஸ்வரன் சார் இருக்காரு ராஜேஸ்வரனா நீங்க ராகன் அட்ரஸ் வந்திருக்கீங்க என் பேரு உதயா சிஇஓ ஆஃப் பிரதீப் குளோபல் என்டர்பிரைசஸ் கம்பெனி நான் அங்கிருந்து தான் வரேன் உங்க ஹஸ்பண்ட் பேர் மகேந்திரன் உங்க பேரு திலகவதி உங்க அம்மா பேர் அனுராதா அதெல்லாம் சரி ராஜேஸ்வரன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது

அவருக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா அப்படிப்பட்ட ஒரு எங்கிட்டயா காசு வாங்க போறாரு மேடம் ஆக்சுவலாக நான் வந்தது சாரை பார்க்கறதுக்காக தான் எங்கள் கம்பெனி ஷேர்ஸ் டவுனில் இருக்கு ஒர்க் சம்பந்தமாக அவர் அட்வைஸ் கேட்டுட்டு போலான்னு வந்தேன் ஐயோ சார் நீங்க சொல்ற அளவுக்கு அவன் பெரிய ஆளுலாம் கிடையாது எந்த வேலைக்கு போகாத தண்ட சொல்லு ஷட் அப் ஜஸ்ட் ஷட் அப் ம் நினைச்சது நினச்சது நான் இல்லை நீங்கள் தான் அவர் நினைச்ச எங்க கம்பெனி மாதிரி நிறைய நிறைய வாங்கலாம் ஹீஸ் த ரிச்சஸ்ட் மேன் இன் த சிட்டி அவர் அவர் எதுக்கு இந்த சீனில் வீட்டில் இருக்காருன்னு தான் எனக்கு புரியல லவ் பண்ண பொண்ணுக்காக எல்லாத்தையும் உதவி தள்ளிட்டு இப்படி கஷ்டப்படுவாருன்னு எதிர்பார்க்கல இவ்ளோ நேரம் நீங்க சொன்னது நிஜமா நான் சொல்றதை இன்னும் நீங்க நம்பலனா ஒரு தடவை டிவியை ஆன் பண்ணி பிசினஸ் நியூஸ பாருங்க உங்களுக்கு எல்லாம் புரியும் பண்ணிட்டாரு முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது